கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை வாழ வைப்பதற்கும் நம்மை அழிப்பதற்கும் அவரிடத்தில் மட்டும்தான் வல்லமை உண்டு இல்லையா? அவர் நம்மை அழிப்பதற்காக வந்தவரா? இல்லை. நம்மை உருவாக்குவதற்காக, நம்மை மேன்மையான இடத்திலே உட்கார வைப்பதற்காக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகத்தான் நம்மை அவர் இந்த பூமியிலே சிருஷ்டித்திருக்கின்றார். ஆனால் இந்த சிருஷ்டிகரை இன்றைக்கு நம்ம நினைத்து பார்க்காமல், அவருக்கு அஞ்சி நடக்காமல், நம்மை எதிர்க்கிற சத்துருவின் கிரியைகளுக்கு நம்ம என்ன பண்ணுகின்றோம்? அஞ்சி வாழுகின்றோம். மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு பயப்படுகின்றோம். மனிதர்களுடைய செயல்களை பார்த்து நடுங்குகின்றோம். அவர்கள் பேசின வார்த்தைகளை எண்ணத்துக்குள்ளே கொண்டு சென்று அதை குறித்து நினைத்து ஆராய்ந்து அதை குறித்து நம்ம பேசி அதை குறித்ததான ஒரு நடுக்கம், ஒரு திகில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகின்றார்? மனுஷருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு கண்ணீர் வரவழைக்கும், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அன்பு ஜனமே, நம்மை எப்பொழுதுமே அவர் நம்மை நடத்துகிற பாதை என்ன தெரியுமா? நீங்க இந்த சரீரத்தை கொல்லுகிற மனுஷனை குறித்து பயப்படாதிருங்கள். வேதத்துல மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள், ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களா இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள் என்று. அன்பு ஜனமே, நம்முடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் தப்புவிக்க வல்லவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை. அவர் கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, தம்முடைய சீஷர்களை ஊழியத்திற்காக ஆயத்தப்படுத்தி அனுப்புகிற பொழுது அவர் கற்றுக் கொடுத்த வார்த்தைகள் இதிலும் ஒன்று, நீங்க உங்களை எதிர்க்கிறவர்களுக்கும் உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க உங்களை சரீரத்தை மாத்திரம்தான் அழிக்க முடியும், உங்களை ஆத்துமாவை அழிக்க முடியுமா? இல்லை. உங்களுடைய பரலோக வாழ்க்கையை அவங்க அழிக்க முடியுமா? கிடையாது. அவைகளுடைய உத்தரவாதம் என்னுடைய கையில இருக்கிறது. நீங்க அவர்களுக்கு பயப்படாமல் எனக்கு பயந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவர்களுக்கு போதித்து கொடுக்கிற வார்த்தைகளை நம்ம நன்கு கவனிக்க முடிகிறது. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வேளை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களும் சத்துருக்களும் பலவிதமான வார்த்தைகளை முன்வைத்து நம்மை அழிக்க வேண்டும், நம்மை நிர்மூலமாக்க வேண்டும், நம்மை இல்லாமற் போக செய்ய வேண்டும், நம்முடைய சரீரத்தை முடிக்க வேண்டும் என்றும் பலவிதமான காரியங்களை, நம்முடைய சரித்திரத்தை அழிக்க வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை ஒருவேளை எடுத்துக்கொண்டிருக்கலாம் இல்லையா? அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய செயல்களை பார்த்து நமக்குள்ளே பலவிதமான குழப்பங்கள் இருக்கலாம், பலவிதமான கேள்விகள் இருக்கலாம், பலவிதமான நகைப்புகளும் குழப்பங்களும் இருக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்ப, நீங்க அவங்களுக்கு பயப்படாம எனக்கு பயப்படுங்க, நான் உங்களை நடத்துவேன் என்று, நான் உங்களை தப்புவிப்பேன் என்று, நான் உங்களை பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கிறார். நம்ம தேவனுக்கு அஞ்சி நடக்கிற பொழுது நம்ம எதிர்க்கிற சத்துருக்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்ம எதுக்கு பயப்படணும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட வேண்டும், கர்த்தருடைய கிரியைகளுக்கு பயப்பட வேண்டும், கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு பயப்பட வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு பயப்பட வேண்டும், அவருடைய வழிகளுக்கு பயப்பட வேண்டும். நம்ம எப்பொழுதுமே நம்முடைய எல்லா நிலைகளிலும் அவருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது நம்ம பயப்படுகிற காரியத்தை கர்த்தர் நமக்கு ஆதரவாக மாற்றி கொடுப்பார். அவர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஆதரவு கோலா இருந்து நம்மை நடத்துகிற நல்ல மேய்ப்பன். அன்பு ஜனமே, ஒரு பொழுதும் உங்களை எதிர்த்து நிற்கிற சத்துருவுக்கு பயப்படாமல் சத்துருவையே சங்கரித்து போடுகின்ற கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். அவர் நம் பட்சமாய் நின்று நமக்காக யுத்தம் செய்து அவர் நம்முடைய ஆத்துமாவை ரட்சித்து எல்லா நிலைகளிலும் அவர் நம்மை பாதுகாக்கவும் தப்புவிக்கவும் போதுமானவராக இருக்கிறபடியினால் அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். சூழ்நிலைகளையும் சத்துருக்களையும் அவர் சிதறடிக்க செய்து நமக்கான பங்கை அவர் நமக்கு கொடுத்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வைப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் போதுமானவராக இருக்கிறீரப்பா. எங்களை நடத்துவதற்கும் எங்களை வாழ வைப்பதற்கும் உம் ஒருவராலே ஆகும். நீரன்றி வேறு எதுவுமே இல்லை எங்களுடைய வாழ்க்கையில. ஆகையினால் இன்றைக்கு ஒருவேளை எங்களை சுற்றிலும் இருக்கிற சூழ்ச்சிகளை குறித்தும் எங்களை பல நிலைகளிலே அப்பா அடைக்கப்பட்ட ஒரு நிலைமைகளிலே மாற்ற வேண்டும் என நினைக்கிற சத்துருவின் வார்த்தைகளை குறித்தும் எதிரான நிலைமைகளை குறித்தும் ஒருவேளை நாங்கள் இன்றைக்கு அஞ்சி கொண்டு பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டு திகைத்து கொண்டு இந்த காரியம் என்னவாக முடியுமோ என்று எங்களுக்குள்ளே பலவிதமான கேள்விகள் இருக்கலாம். ஆனால் எல்லா காரியங்கள் மத்தியிலும் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் நாங்கள் உமக்கு பயந்து வாழுகின்ற பொழுது நாங்கள் பயப்படுகின்ற காரியத்தை நீர் எங்களுக்கு சாதகமாக மாற்றுகிற தெய்வமாக இருக்கிறீரப்பா. ஆகையினால் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று உம்முடைய பக்தன் சொன்னது போல நாங்களும் நீர் எங்கள் பட்சமாக இருக்கிற பொழுது, நாங்கள் உமக்கு அஞ்சி வாழுகின்ற பொழுது எதிரான மனிதர்கள் எங்களுக்கு என்னதான் செய்ய முடியும் என்று நாங்களும் தைரியமாய் உரைப்பதற்கு, விசுவாசமாய் அறிக்கை இடுவதற்கு, உம்மையே சார்ந்து வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் எங்களுக்கு பலன் தாரும். நாங்கள் அஞ்சுவதும் அடிபணிந்து வாழ்வதும் எங்களை படைத்த தேவன் ஒருவருக்கே என்று எப்பொழுதும் எங்கள் சிந்தையிலே நாங்கள் அதனை தெளிவுபடுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உங்களுடைய தூய பாதங்களில் எங்களுடைய வாழ்வை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.